உலகத்திலேயே கம்மியான பாப்புலேஷன் உள்ள நாடு வாட்டிகன் சிட்டி. வெறும் 880 பேர் தான் இருக்காங்க. இதை விட கம்மியான பாப்புலேஷன்ல உள்ள நாடு இருக்கா? இருக்கு. ஆஸ்திரேலியன் எக்ஸ்டர்னல் டெரிட்டரிக்கு அண்டர்ல வர்ற கோகோஸ் ஐலண்ட் 590 பேர் தான் இருக்காங்க. ஆனா இவங்களையே மிஞ்சுற அளவுக்கு ஒரு இடம் இருக்கு. அதுதான் பிரிட்டிஷ் ஓவர்சீஸ் டெரிட்டரிக்கு அண்டர்ல வர PitcairnIslands. மொத்தம் 40 பேர் தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு இடத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேணாமா? வாங்க பார்க்கலாம். 1789 பிரிட்டிஷ் கடற்படையோட HMS bounty அப்படிங்கிற சரக்கு கப்பல் திஹித்தி அப்படிங்கிற ஐலண்ட்ல இருந்து பிரெட் ஃப்ரூட் பிளான்ட்ஸை ஃபுல்லாக லோட் பண்ணி பிரிட்டிஷ் வெஸ்ட் இண்டீஸ்க்கு பயணம் மேற்கொண்டாங்க. கப்பல் கேப்டன் வில்லியம் பிளிங்க் அப்படிங்கிறவரோட அராஜகத்தை எதிர்த்து அந்த கப்பலில் இருந்த மியூட்டினியர்ஸ் அப்படிங்கிற கிளர்ச்சியாளர்கள் கேப்டனையும் அவங்க கூடவே மற்ற கப்பல் வேலையாட்களையும் ஒரு போட்டில் இறக்கி விட்டுட்டு கப்பலை எடுத்துட்டு பிரிட்டிஷர்கள் கண்ணில் படாமல் இருக்க யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் PitcairnIsland.